kovai Narasimhanayakan பாளையத்தை சேர்ந்த இருபத்தி மூன்று வயது இளம்பெண் ஆந்திராவில் உள்ள சட்டக் கல்லூரியில் முதலாம் ஆண்டு படித்து வருகிறார். கடந்த இருபத்தி ஒன்றாம் தேதி ஸ்லீவ்லெஸ் சுடிதார் அணிந்து kovai பூ மார்க்கெட்டிற்கு வந்துள்ளார். அப்போது அரைகுறை ஆடை அணிந்து வந்ததாக ஒரு பூ வியாபாரி எதிர்ப்பு தெரிவித்ததால் அவருக்கும் வியாபாரிக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டது. பின்னர் சில வியாபாரிகளும் இளம்பெண்ணுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதாக தெரிகிறது. இதுகுறித்த வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் பரவியதால் பெரும் சர்ச்சை எழுந்தது. இதனையடுத்து இளம்பெண் பூ வியாபாரிகள் ஆடை குறித்து ஆபாசமாக பேசியதாக kovai மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் அளித்தார். அதே நேரத்தில் பூ வியாபாரிகள் சங்கமும் இளம்பெண் மீது ரீல்ஸ் எடுக்க வந்து வியாபாரிகளுக்கு இடையூறு செய்ததாக தனி புகார் அளித்தது. இரு தரப்பினரின் புகார்களையும் போலீசார் பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் நேற்று செப்டம்பர் இருபத்தி ஐந்தில் kovai Anna Salai பகுதியில் நடைபெற்ற மனித சங்கிலி நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட kovai மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் நிருபர்களிடம் பேசிய போது,
காவல்துறை வந்து அதுக்கு சார்ந்த ஒரு கம்ப்ளைண்ட் வாங்கிட்டு அதுக்குண்டான நடவடிக்கை எடுத்துட்டு இருக்காங்க. அது வந்து காவல்துறை சார்பாக வந்து கடந்த ரெண்டு நாள் முன்னாடி வந்து விசாரணை நடைபெற்று வருகிறது.